வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மணி இப்போ வந்து 6:25. சரியான மழை, சரியான மழை, சரியான பிச்சு உதடிச்சு. கரண்ட் இல்லை, இது இன்வெர்டர் தான் போயின்னு இருக்கு. தேவைன்னா போட்டு ஆஃப் பண்ணிடுறது. அப்படியே கொஞ்சம் கீழே பாருங்க, நான் காமிக்கிறேன். சூரிய ரூம்லாம் தண்ணி வந்துட்டு இருக்கு கீழே. நான் மேலே ஃபோன் வச்சுட்டேன் பாருங்கள். கை தொட்டு பாரு, கை தொட, இங்கே கை தொடு, கை தொடு.
பாபு பாபுடா பாபு பாபு பாபு
என்ன சரி, நான் என்ன தண்ணியில் போயிட்டு வந்தேன்? என்ன தண்ணி இது?
வெள்ளை
என்ன தண்ணி?
சாமி
சாணியா? சாணி தண்ணி இல்லை, பீ தண்ணி.
சென்னி
இந்தா இப்போ கை தொட்டு, இந்தா இந்தா லைட்டாக கால் தொட்டா தொட்டா தொட்டா
பாபு கம்டா பாபு பாபு கம்டா பாபு பாபு.
தொட, கொஞ்சம் தொட்டு தான் பாறேன். எவ்வளோ சுத்தம் பார்க்குறான் பாருங்க. சரி தொச்சிடுறேன். கீழே வந்துச்சு பாருங்க. மாலை எங்கே கீழே வந்துச்சா? இங்கே பாருங்க, காற்று எப்படி அடிக்குது. ஐயோ, இந்த மரத்தில் தெரியும் பாருங்க, காற்று அடிக்கிறது. இன்னும் புயல் கரையை கடக்கலை. இருக்கிற குப்பெல்லாம் டயரில் மாட்டிக்கிட்டு இருக்கேன். டயர் என்னுடைய சைலன்சர்லாம் தண்ணி போயிடுச்சு. கீழே சூரி பல்லு வளர்க்கின்னு இருக்கான். வாங்க பொங்கல் சாப்பிட்லாம். சூடாக தான் இருக்குது. ஆனால் நம்ம அம்மையப்பன் ஹோட்டல் நம்ம ஃப்ரெண்டு சீனா நல்ல காலம் வச்சுருந்தார் கடை. இன்றைக்கி காலைல அப்படியே நடந்து போகிறப்போ ஒரு சைக்கிளில் பெரியவர் வந்தார், பால் வாங்கியாச்சு. ரைட், ஓகே, நல்லதாக போச்சு. அங்கே போனால் பால் ஒரு கூட்டம், அதுவும் பால் வாங்கியாச்சு. சீனா வந்து கடை திறந்துருக்கா போல் வாங்கியாச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ தொலை தூக்கின்னு இருக்கேன். தொடை வரைக்கும் தண்ணி. இன்னும் உள்ளே போச்சுன்னா இடுப்பு மேலே தண்ணி இருக்கும். அதோட அந்த பக்கம் நான் போகல. என் பையன் வண்டி, என் வண்டி சைலன்சர்லாம் தண்ணி போயிடுச்சு. இன்னும் ஒரு ஸ்டெப்பு இருக்குது. அந்த ஒரு ஸ்டெப்பு ஏறிச்சுன்னா தண்ணி சூரிய ரூமில் வந்துடும். வரக்கூடாது, சூரிய தூக்கி வைக்க முடியாது. அவன் ஜஸ்ட் நவுத்தினா கூட பயங்கர இடுப்பு வலிக்கும். என்ன பண்ணுன்னு தெரில. மேலே கூட்டு வர முடியாது. அவன் தூக்கணும்லாம் கத்துவான் அவன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. பொங்கல் நல்லா இருக்கேன்
நல்லா இருக்கு.
மாய், நீ சாப்பிடு.
ஆ ஆ வரேன்.
நல்லா இருக்கா பொங்கல் மாய்?
ஆ நல்லா இருக்கேங்க.
வாங்க சாப்பிடுங்க.
வாங்க சாப்பிட்டுங்க.
ஏதோ இந்த லைட் இருக்குது, எமர்ஜென்சி லைட். இல்லாட்டி அவ்வளோதான், இருட்டாயிடும் வீடு. இன்னும் மழை இருக்குன்றாங்க. போதும்டா சாமி.
புயல் இன்னும் இது ஆகல.
ஆ, புயல் கரையை கடக்கலை, சாயங்காலம் தான் கடக்குதான்.
புயல் இன்னும் கடக்கல.
பயமாக இருக்குது, சூரியன் தண்ணி வந்துருமோன்ட்டு.
பயமா இதுதான்.
ஓகே, எப்படி காத்தடிக்கு பாருங்க. இவ்வளோ தொலை தண்ணி வந்துச்சு. ரொம்ப மாதிரி நடந்து வர பாருங்க. கொடையெல்லாம் காமிச்சுன்னு. இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா காரில் தண்ணி வந்துடும். டேங்கில் தண்ணி போகிற மாதிரி இருக்கு. இதுதான் எங்கள் velechery நிலைமை. சண்டியில் பேசுகிற மாதிரி பேசுகிறேன். Suresh Babu சேனல்லேருந்து உங்கள் suresh babu. நன்றி, வணக்கம். அப்படியே காமி, ரோட காமி. ஜெயசியம்மா தண்ணி வந்துச்சா? இவங்களா வந்துச்சா? சூரி கொஞ்சம் அப்படியே அது பைக் எடு, பைக் எடு. பார்த்து பார்த்து. Thank you. இங்க பாருங்க, எல்லா பள்ளத்துலேருந்து கார் மேட்டுக்கு எடுத்துன்னு போகிறாங்க. இன்னும் என் காரில் தண்ணி வந்துட்டு இருக்கும். இது ஹைட்டு கார், இதுக்கு இது இப்படி இருக்குன்னா எல்லாம் மேட்டுக்கு எடுத்துன்னு போகிறாங்க. நம்மளது காரில் தண்ணி வந்துருச்சு. இந்த வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு. எங்கள் வீட்டுக்குள்ளே போகாது. ரெண்டு ரெண்டு படிக்கட்டு இருக்குது. நம்மளுக்கு ஒரு படிக்கட்டு தான் இருக்குது தண்ணி போகிறதுக்கு. சைலன்சர்லாம் தண்ணி போயிடுச்சு பாருங்க. சரி, velecheryயான நிலமை. மழை விட்டால் தான் போதும். மழை இல்லைன்னா பெய்யுன்னு தான் இருக்கும். ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்தா பிச்சு உதறது, காற்று பயங்கர அடிக்கு பாருங்க. பா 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 பா. காற்று பயங்கர காற்று அடிக்குது, பயங்கரமாக காற்று அடிக்குதே. தண்ணி வேறு ஏறினே இருக்குது. கீழே சூரியன் என்ன பண்ணுறான் பார்க்கலாம் வாங்க. பயமாக இருக்குது. என்ன பண்ணுற? உன் நிலமை பரிதாபம், நம்ம நிலமை ரொம்ப மோசம். ஃபுல்லாக தண்ணிங்க பாருங்க. வீட்டில் தண்ணி வந்துச்சு. ஏம்மா குப்பை தொட்டிலாம் மிதந்து ஓடுது. வாட்டர் can பாருங்க ஓடுது. ஐயோ எல்லாம் ஊந்துச்சு கீழே. அவ்வளோதான், வீட்டில் தண்ணி வந்துச்சு. ஓடு. சூரியன் தண்ணி ஏறிச்சா இன்னும் கொஞ்சம் தான் வரணும். சூரியன் ஏறிச்சுன்னா தண்ணி வந்துச்சுன்னா கஷ்டம். இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. சூரிய சேர்ல உட்கார வச்சுட்டேன். இதோ தண்ணி வருது பாரு உள்ள. ஆ இல்லை, மாத்திரை போட்டுக்கலாம். வலி வந்தால் மாத்திரை போட்டுக்கலாம். என்ன மாத்திரை போட்டுக்கலாம். சூரிய தண்ணி உள்ளே வந்துச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. நைட்டெல்லாம் மழை இருக்குன்றாங்க. இங்கே பாருங்க, வீட்டை ஃபுல்லாக தண்ணி.
இது வரைக்கும் வந்துச்சு, கட்டை வரைக்கும் வந்துச்சு. இங்கே பாரு சூரிய, அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.
ஓடு.
விக்க கூப்பிட்றேன், விக்க வந்தோன்னா கட் உள்ளே வந்துச்சு என்ன பண்ணுவேன்? கக்குசா ரொம்ப வருது வெளியே. சேரில் உட்கார வச்சுட்டேன், கொஞ்சம் கஷ்டப்பட்டு கஷ்டமாக இருக்கும், வலிக்கும், மாத்திரை தந்துடுறேன். ஓகே. வணக்கம் சுனியா, உங்களுக்கு எங்கள் வீட்டில் தண்ணி சூப்பராக இருக்குன்னு சொல்லு.
வணக்கம். என்ன டோப்பா?
தண்ணி சூப்பராக, தண்ணி கீழே வந்தால் என்ன பண்ணுவேன்? பயமாக இருக்கணும். கொஞ்சம் தான், மழை நின்றுச்சுன்னா பரவாயில்ல. எவ்வளோ நேரம் ஆகுது? வந்துச்சுன்னா மேலே வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த கக்கூசாக ரொம்ப சூரிய கக்கூசு. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? ரொம்பிடுச்சு. அது ரொம்ப இந்த பக்கம் தண்ணி வந்துடும், அப்புறம் இந்த தண்ணி இங்கே வந்துடும். அப்புறம் இதெல்லாம் கஷ்டப்பட்டு உட்கார வைக்கிறேன்.
காட்ட.
என்ன சொல்கிறேன்?
டெம்பிள்.
செப்பலா? செப்பல் நின்று பாருங்க, செப்பல் நின்றுது பாருங்க.
டாடா டாடா
செப்பலை போய் டாட்டா சொல்கிறான். இவனுக்கு என்னப்பா ஜாலியாக இருக்கு.
டாடா.
அங்கே போய் சூரிய கக்கு சொம்மின்னு வருது. விட்டா அந்த தண்ணி இங்கே வந்துச்சுன்னா அவ்வளோதான். இதில் சேரில் பிஸி ஓகே, சேரில் உட்கார வச்சிருக்கேன் கஷ்டப்பட்டு. என்ன இப்படி கத்த கத்த போகிறான் பாருங்க.
ஐயோ.
இதில் உட்கார வைக்கிறதுக்கு. இதில் எப்படி தெரியுமா உட்காரணும்? இங்கே பாரு, இப்படி உட்காந்திக்கும், சாஞ்சி உட்காந்து கை வச்சுன்னு என்ன வலிக்காது. ஃபுல்லாகிடுச்சு. அங்கே பாரு, Full full.
ஃபுல். ஆ டோப்பா ஆளுன்னு.
ஏன் சூரிய, ஐயோ இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்துச்சா உள்ளே வந்துடுமே, சூரியன் நனைஞ்சிருவானே, ஐயோ.
டோப்பு ஆள்.
சரி உட்காரியா, சரி ட்ரை பண்ணி உட்கார வச்சுக்கிறேன். ஏன் உள்ளே தண்ணி வந்துச்சுன்னா இதில் நான் கொஞ்சம் நனைஞ்சிரும், நனைஞ்சுன்னா ஜுரம் வந்துடும். ஓகே, இங்கே பாருங்கள், தண்ணி இவ்வளோ தொலை வந்துச்சு.
ம்.
செருப்பு தெரியுதுங்களா?
டாடா டாடா.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த தண்ணி வந்து இங்கே இவ்வளோ தான் இருக்குது.
டெம்பிள் டாடா.
உள்ளே வந்துச்சுன்னா சூரியன் என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்? சூரியத்துக்கு இந்த சேரில் தான் உட்கார வைக்கணும். உட்கார வைப்ப கத்துவான்.
டெம்பிள் டாடா.
செருப்பு டாட்டா சொல்கிறான். சரி போ, நீ போ, போது போ, bye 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 போ.
டாடா பாய். டொய மல அல்ல.
சரி சூரியன் என்ன பண்ணலாம்? தண்ணி இப்போ மேலே ஏற போகுது. இங்கே பாரு, இது மேலே தண்ணி ஏற போகுது. நீ என்ன பண்ண போகிற? எதில் உட்கார போகிற சொல்லு சூரிய? எதில் உட்கார போகிற? உட்கார முடியுமா? வலிச்சா மாத்திரை கொடுத்துட்றேன்னா என்ன பண்ணுன்னு தெரியலையே. ஆண்டவா, கடவுளுக்கு கண்ணு இருக்கா? கடவுளுக்கு கண்ணு இருக்கா இல்லையா?
இல்ல.
இல்லையா? ஏன் இல்லை?
சாமி கண்ணன்.
கண்ணு இருக்கா இல்லையா சாமிக்கு?
இல்ல.
ஏன் இல்லை?
இல்ல.
கண்ணு இருந்தால் நடந்திருப்பல்ல.
கை கை கை.
சாமி உள்ள தண்ணி விடாம பார்த்துக்கப்பா, பயமாக இருக்குது. தண்ணி ஏற ஏற ஏறினே இருக்கு. நான் அடையாளம் போட்டேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இங்கே அடையாளம் போட்டேன். இப்போ செகண்ட் கோடு கீச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கோடு கீச்சு வச்சுருக்கேன். இப்போது இன்வெர்டர் இருக்கிறதால இந்த டியூப்லைட் நாச்சும் எரியுது. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு இந்த டியூப்லைட்டும் போயிடும்.
சூரி அநாதை யாரும் இல்லை அவனே தான் தந்தை.
ಎಬಿ ಎಬಿ ಎಬಿ
யா இலா இல்லல்லாஹு முகம்மது. என்னாச்சு? இரு இரு.
ಮತ್ತೆ ಒಟ್ರು ಮತ್ತೆ ಒಟ್ರು ಬಾಬು ಒಟ್ರು ಬಾಬು ಬಾಬು
வேணாம்பா சாமி, வேணாம்பா சாமி, வேணாம்பா சாமி, வேணாம்பா சாமி, வேணாம் சாமி, வேணாம் சாமி, வேணாம் சாமி,
ಜನ್ನವಿಲ್ ನಕ ಒಟ್ರು.
வேணாம் சாமி. சரி கம்முன்னு உட்காந்துரு. எனக்கு பக்கு பக்குன்னு அடிக்குது. தண்ணி உள்ள வந்து மூன்ட்டு ரோடு தண்ணி வீட்டுக்குள்ள வர மாதிரி இருக்கு. சூரிய இப்போ தூக்கி உட்கார வைக்கணும். ஓகே நீங்கள் சாப்பிடலாம்.
कमाल काय
வேணாம் அப்படியே இங்கே பாருங்கள். கார் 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 பித்தர் சார்.
कार भितर उडी.
ஆ கார் உள்ள தண்ணி பிடிச்சி பாருங்க.
अय्ये
அவ்வளோதான் அவ்வளோதான். சைலன்சர்லாம் தண்ணி பிடிச்சி. ராகுல் ஓகே சூரிய சட்டம்.
कमाल.
Ready 1 2 3 Suri up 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 up. Good boy, very good boy, super.
एके एके तुम्ही रा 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 एके पाणी उलता तुम्ही.
Good boy, good boy, good boy.
रा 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 रा. पस्कला आऊन सुना
Suri அப்ப எத்தனை ஜாடே பஸ்லாம் சூரிய தூக்கணும் பஸ்ல ஜா.
पस्कला जा हात थोडी पस्कला जा.
குட் பாய். கேஸ் கேஸ் கேஸ்.
आऊन आऊन जा तुमचा एकेस या.
அப்பா ராஜா.
अच्छा.
ஓகே சூரி லுங்கி சரிக்கல.
एके
அவ்வளோதாங்க. ராஜா உட்காண்டாரு. அல்லப்பா ஹாய் கறி தங்கச்சி. கேமரா ஹாய் கறி.
ಆಯ್
सांजी कुसला सांगितलं.
சாஞ்சு இல்லை, சாஞ்சு இல்லை. ஆ சாஞ்சு தான் குசுனா. ஆ
हा एकेस.
ಬಾಬು ಕಪ್ಪ ಮಾತಾಡ್ರ ಕಥ.
ஆ தெல்ல துக்காரி
हा ते उसी तुका हा एकेस नावला का कोणी कते नी
சூப்பரா. ஆ பிசத்தி.
ಕಪ್ಪ ಮಾತಾಡ್ರ ಕಥ.
ஆ இங்கே பாருங்க. சூரி ஃபஸ்ட் டைம் சேரில் உட்காந்துருக்கான். ஹாய் இப்போ எல்லாரையும் பார்த்து.
ಆಯ್
மழை எப்படி இருக்கு எல்லாரையும்?
ಮಳ್ಳಿ ನಾಳೆಗೆ
ஓகே என் பையனுக்கு நானும் சேர்ந்து தூக்கி உட்கார வச்சிட்டோம். ஹாய்
ನಾಳೆಗೆ.
கொல்ல नहीं नहीं ಎಲ್ಲ ನೊಂದದ ಮುಸಾನ ಕೇಸ್.
இக்க சூரி அவ்வளோதாங்க. சேரில் உட்கார வச்சு பயந்துன்னு இருந்தேன். எப்படி அவனை தூக்குறதுன்ட்டு.
ಎಲ್ಲ ಜಾತ ಮುಸಾನ.